வணக்கம். lalsalaam திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழால பலரையும் நெகிழ வைத்த தருணங்கள் அப்படிங்கிறதுல சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய அந்த பேச்சை தான் நம்ம சொல்லணும். அவ்வளவு மனம் திறந்து வெளிப்படையா rajinikanth அவர்கள் பேசியிருப்பாரு. அதுல அவர் சொல்லியிருந்த விஷயங்கள் எதையுமே நம்ம கேட்டுட்டு அப்படியே கடந்து போகவே முடியல. திரும்ப திரும்ப அதை நம்ம நினைச்சு அசை போடக்கூடிய அளவுக்கு அவ்வளவு அற்புதமா தன்னுடைய பேச்சுல rajinikanth அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லியிருப்பார். குறிப்பா விஜய் அவர்களை பற்றி சொல்லும்போது, விஜய் நான் பார்த்து வளர்ந்த ஒரு பையன். தர்மத்தின் தலைவன் படத்தை நடிக்கும் போதே அப்பவே விஜயை வந்து நான் பார்த்துருக்கேன். அப்போ நல்லா படிக்கணும்னு சொல்லி அவருக்கு நான் அட்வைஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஒரு சினிமாவுக்கு வந்து தன்னுடைய திறமைகளை படிப்படியாக வளர்த்துக்கிட்டு இப்போ மிகப்பெரிய உயரத்தில் இருக்கார் அப்படின்னா அதுக்கு காரணம் அவருடைய திறமை. நான் விஜய் மாதிரி அப்படின்னு யாராவது சொல்றதோ அல்லது விஜய் அவர்களையும் என்னையும் கம்பேர் பண்றதோ ஏற்றுக்கவே முடியாது. அப்படி யாரும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு நான் தான் போட்டி அப்படின்னு விஜயும் சொல்லியிருக்காரு. என்னுடைய படங்களுக்கு என்னுடைய படங்கள் தான் போட்டின்னு நானும் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் சொன்ன அந்த காக்கா கழுகு கதை அப்படிங்கிறதுல காக்கா அப்படிங்கிறத நான் விஜயை தான் சொன்னேன் அப்படின்னு நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அது எனக்கு ஒரு மிகப்பெரிய வலியை கொடுத்துச்சு. அப்படிலாம் கிடையாது, என்னைக்குமே விஜய் அவர்களுடைய ஒரு நலம் விரும்பி தான் நான் அப்படின்னு ரொம்பவும் அற்புதமாக rajinikanth அவர்கள் தன்னுடைய ஸ்பீச்சில் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லியிருப்பார். இதில் எல்லாத்தையும் விட ரொம்ப நெகிழ வச்ச விஷயம் என்னன்னா, விஜய் சினிமாவை தாண்டி இப்போ அரசியலுக்கும் வரப்போறாரு, சமூக சேவைக்காக அவர் வர்றாரு அப்படிங்கிறப்போ அதுலேயும் நிச்சயமா அவர் மிகப்பெரிய சக்சஸ் அடையணும் அப்படின்ட்டு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அரசியல்லையே அவர் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னும் rajinikanth அவர்கள் மனசார வாழ்த்திருக்காங்க. நம்ம எல்லாருமே இதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி rajinikanth அவர்கள் பேசுறது இதுதான் முதல் முறையா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே rajinikanth அவர்கள் சொல்லியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற டைட்டில் எப்படிப்பட்டது, அது வந்து ஒரு போஸ்ட் மாதிரி, ஒரு சிஎம் போஸ்ட் மாதிரி, ஒரு பிஎம் போஸ்ட் மாதிரி, ஏதோ ஒரு போஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம். அவங்க இருக்கிற வரைக்கும், அவங்களுடைய படங்கள் நல்லா ஓடுற வரைக்கும், மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய படத்துக்கு மக்கள் கூட்டம் வர்ற வரைக்கும் அந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற போஸ்ட் அவங்களுக்கு. அதுக்கு பிறகு இன்னொருத்தவங்க வருவாங்க அந்த இடத்துக்கு. அது வந்து நிலையானது கிடையாது, மாறிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அந்த பட்டம் அப்படியே தான் இருக்கும், அந்த இடம் அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு rajinikanth அவர்கள் சொல்லியிருப்பார். rajinikanth அவர்கள் அப்படி சொல்லியிருந்தாலுமே கூட இவ்வளவு ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஆனாலும் இப்போ வரைக்கும் அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற இடத்துக்கு தகுதியுடைய ஒருத்தரா rajinikanth அவர்களை மட்டும்தான் பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ நீங்க பாருங்கன்னா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜெயிலருடைய அந்த வசூல் சாதனை, அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றி அப்படிங்கிறத எந்த ஒரு படத்தாலையும் நெருங்க கூட முடியல. அதை நம்ம ஜெயிலர்ல பார்த்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷத்துலயும் நம்ம வந்து பார்த்தோம். அப்படி தான் அப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாலுமே கூட அந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற டைட்டிலுக்கு தகுதியுடைய ஒருத்தரா தன்னை ஒவ்வொரு தடவையும் rajinikanth அவர்கள் நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு எல்லா காலகட்டத்திலையும். அதை தாண்டி rajinikanth அவர்கள் எல்லார் மனதிலையும் நிற்பதற்கு என்ன காரணம்னா இந்த வெளிப்படைத்தன்மை தான். ஒரு பேச்சுல எந்த ஒரு போலித்தனமோ ஒரு செயற்கைத்தனமான விஷயங்களோ எதுவுமே பண்ணாம மனதுல இருக்கக்கூடிய விஷயத்த இயல்பாக யதார்த்தமாக அதை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, அதுதான் rajinikanth அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமா எல்லாருமே அவர்கிட்ட ரசிக்கக்கூடிய விஷயம். அப்படிங்க இந்த பேச்சை பார்த்துருந்தீங்கன்னா அந்த lalsalaam இசை வெளியீட்டு விழால rajinikanth அவர்களுடைய பேச்சை பார்த்து விமர்சிக்கக்கூடியவங்க யாருமே கிடையாது. எல்லாருமே இதுக்கு முழுக்க முழுக்க பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இது rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் ஒரு பக்கம் கொண்டாடினா, விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்குமே ரொம்ப ரொம்ப அவர்களையும் நெகிழ வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த நெகிழ வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் ரஜினிகாந்த் அவர்களுடைய இந்த ஒரு பேச்சு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இது மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய பேச்சுல எல்லாரையும் நெகிழ வைத்த தருணங்கள் அப்படின்னா நம்ம பின்னோக்கி போய் பார்த்தோம்னா இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். கமல்ஹாசன் அவர்கள் திரைத்துறையில நாற்பது ஆண்டுகள் நிறைவு செஞ்சப்போ ஃபங்க்ஷன் நடந்துச்சு. நாற்பது ஐம்பது ஆண்டுகள் நிறைவு செய்யற அந்த சமயத்துல அப்போ அந்த ஃபங்க்ஷன்ல பேசும்போது என்னுடைய கலை உலக அண்ணா அப்படின்னு கமல்ஹாசன் அவர்களை ரஜினிகாந்த் அவர்கள் மென்ஷன் பண்ணியிருப்பார். அதே மாதிரி கமல்ஹாசன் அவர்களை வந்து புகழ்ந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும்போது தன்னை அப்படியே தாழ்த்தி கொண்டு கமல்ஹாசன் அவர்களை உயர்த்தி வச்சிருப்பார் ஒரு இடத்துல. அதுக்கு தான் கமல்ஹாசன் அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அந்த கமல் ஃபிஃப்டி ஃபங்க்ஷன்ல எனக்கு ரஜினி எங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய அந்த நட்பு மாதிரி இனி வரக்கூடிய தலைமுறையில கூட யாருக்கும் அப்படி நட்பு வந்து இருக்க முடியாது, இதுக்கு முன்னாடியும் யாரும் அந்த மாதிரி இருந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. எங்களுக்கு முன்னாடி இருந்தது கிடையாதுங்கிறது தான் ஆணித்தரமா சொல்லியிருப்பாரு. சவாலை நான் வந்து பின்னோக்கி விட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருந்திருப்பாரு. அந்த அளவுக்கு அற்புதமா ரஜினிகாந்த் அவர்கள் அப்பவும் நெகிழ வச்சிருப்பாரு. அது மாதிரி இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களோட அந்த பேட்டி, அந்த பேட்டியை நம்ம பார்த்தோம்னாலும் அதுலேயும் அது மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வையும் நம்ம சொல்ல ஆரம்பிச்சா சொல்லிக்கிட்டே போகலாம். அதுல நிச்சயமா இந்த லால் சலாம் இசை வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்த் அவர்கள் பேசி விஜய் அவர்கள் குறித்து அவர் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது ரொம்பவே எல்லாரையும் நெகிழ வச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இவ்வளவு விஷயங்கள் ரஜினிகாந்த் அவர்கள் பேசிட்டாரு. இதற்கு பிறகு இருதரப்புல இருக்கக்கூடிய ரசிகர்கள் இதை கேட்பாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கேட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு விருப்பம். அப்படி ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னபடி நடந்தால் ஒரு அமைதியான ஒரு சோசியல் மீடியாவை இதற்கு பிறகாவது நம்ம பார்க்கலாம். ஆனா இன்னும் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இதை வச்சே இன்னும் ஒருத்தரை ஒருத்தரை வந்து தாக்கிக்கிறத வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணும்போது ரஜினிகாந்த் அவர்கள் இப்படி பேசின ஒரு பேச்சுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. ரஜினிகாந்த் அவர்கள் அதை விரும்புறதும் கிடையாது. அதை தான் வந்து இந்த ஸ்பீச்சில் நம்ம பார்க்குறோம். இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். ரஜினிகாந்த் அவர்கள் பேசின மாதிரி இப்படி ஒரு பேச்சை வேற யாராலையாவது பேச முடியுமா, எந்த நடிகராலையாவது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது கம்பேரிசன் கிடையாது. அப்படி மற்றவங்களும் இது மாதிரி பேசினா நிறைய சண்டைகள், தேவையற்ற அந்த போர்க்களம், சோசியல் மீடியாவில் அந்த ஒரு ரசிக சண்டை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு பாருங்க, அது வந்து பெரிய அளவில் குறையும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது வந்து ரஜினிகாந்த் அவர்கள் பேசிட்டார் இவ்வளோ ஓப்பனாக. ஆனால் மற்ற நடிகர்கள் அதை வந்து பேச மறுப்பாங்க. ஏன்னா அவங்களால அதை அவ்வளோ வெளிப்படையாக மனம் திறந்து ரஜினிகாந்த் அவர்கள் பேசின மாதிரி பேச முடியுமா அப்படின்னு கேட்டால் இது வரைக்கும் யாரும் அப்படி பேசி நம்ம பார்க்கல. ஒருவேளை இதற்கு பிறகு வேணா மற்ற நடிகர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் பேசின மாதிரி வெளிப்படையாக பேசுவாங்க, நம்ம நம்புவோம். அந்த வகையில் தன்னுடைய பண்பு நலன்கள் மூலமாக மட்டும் இல்லாமல் தன்னுடைய ரசிகர்களுக்கு ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறதுலையுமே கூட எப்படி வந்து அதை சொல்லணும், எவ்வளோ வெளிப்படையாக அதை பேசி ஒரு பிரச்சனையை சுமூகமாக தீர்க்கணும் அப்படிங்கிறதுலையும் ரஜினிகாந்த் அவர்கள் தான் அடுத்து தலைமுறை நடிகர்களுக்கும் சரி எல்லா நடிகர்களுக்கும் சரி இதுலேயும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்காரு அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. இதுதான் நம்ம சொல்லணும்னு நினச்சது இந்த வீடியோவில் முக்கியமாக. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.